Hello, welcome back. This is Session by ATSha. இன்றைக்கி சூப்பராக போராடி ஜெயித்த ஒரு முத்துலக்ஷ்மி ரெட்டி அப்படிங்கிற ஒரு சாதனை பெண்மணி பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் எப்படி அவங்க முன்னேறி இன்றைக்கி அளவுலேயும் அவங்களோட பேரை நிலைநாட்டியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இந்த குட்டி கதை மூலயமா தெரிஞ்சுக்கலாம். டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி புதுக்கோட்டை சமஸ்தானத்தில் தேவதாசி குலத்தில் பிறந்தவர். கல்லூரியில் படிக்க வேண்டும் என்று இவர் விண்ணப்பித்தார். பேராசிரியர்கள், கல்லூரி முதல்வர் ஆகியோர் அதிர்ந்தார்கள். ஆண்கள் மட்டுமே படிக்கும் கல்லூரியில் எப்படி ஒரு பெண்ணை அனுமதிப்பது என்பது அவர்களின் எண்ணமாக இருந்தது. புதுக்கோட்டை மன்னரான பைரவ தொண்டைமானுக்கு இந்த செய்தி எட்டப்பட்டது. அவரின் ஆணையால் முதல் பெண் மாணவியாக நுழைந்தார் முத்துலட்சுமி ரெட்டி. அங்கேயும் சென்று அசத்தினார். மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜில் இடம் கிடைத்தது. அங்கே பெண்களுக்கு என்று தனி விடுதி கிடையாது. தெரிந்தவரின் வீட்டில் தங்கி படிக்க வேண்டிய சூழல். ஆண் மருத்துவ மாணவர்கள் சீண்டல்களில் ஈடுபட்டார்கள். வகுப்பிற்கு வீட்டிலிருந்து வருகையில் திரை போட்ட வாகனத்திலேயே வருவார். போயும் போயும் பெண்ணெல்லாம் படிக்கப் போகிறாள் என்றெல்லாம் வசைபாடுவது மக்களின் வழக்கமாகவே இருந்தது. என் வகுப்பிற்குள் ஒரு பெண் நுழையக்கூடாது என கர்னல் ஜிப்போர்டு கர்ஜித்தார். முத்துலட்சுமி வகுப்பிற்குள் நுழையவில்லை. தேர்வு முடிவுகள் வந்தன. கண்டிப்பிற்கும் கச்சிதத்திற்கும் பெயர் பெற்ற ஜிப்போர்ட்டின் அறுவை சிகிச்சை தாளில் முதல் மதிப்பெண்ணை பெற்றிருந்தார் முத்துலட்சுமி. அதற்கு பிறகே முத்துலட்சுமியை தன்னுடைய வகுப்பில் அவர் அனுமதித்தார். முத்துலட்சுமி மருத்துவ பட்டம் பெற்ற தருணத்தை இந்த கல்லூரி வரலாற்றின் பொன்னாள் என்று சிலிர்த்து போய் ஜிப்போர்டு எழுதினார். 1927இலிருந்து 1930 காலகட்டத்தில் சட்டசபையில் நுழைந்தார். அப்படி நுழைந்த காலத்தில் துணைத் தலைவராகவும் இயங்கினார். பெண்களுக்கு சொத்துரிமை சட்டம், பால்ய விவாக தடை சட்டம், தேவதாசி முறை ஒழிப்பு சட்டம் முதலிய பல்வேறு சட்டங்கள் அவரின் முயற்சியால் இயற்றப்பட்டன. குறிப்பாக தேவதாசி முறை அழிப்புக்காக தீவிரமாக இயங்கினார். அதற்கு காந்தி, பெரியார் என பல்வேறு தலைவர்களிடம் இருந்தும் ஆதரவு பெருகியது. சத்தியமூர்த்தி கலாச்சாரம், பண்பாடு ஆகியவற்றை காக்க கலைகளை பேண தேவதாசி முறை தேவை. தாசி, தேவதாசி குலம் தோன்றியது நம்முடைய காலத்தில் அல்ல. வியாசர், பராசரர் காலத்திலிருந்து அந்த குலம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. பலருக்கு இன்பத்தை வாரி வழங்கி கொண்டு இருக்கிறது. சமூகத்திற்கு தாசிகள் தேவை என்பதை திரும்ப திரும்ப சொல்ல விரும்புகிறேன். தாசிகள் கோயில் பணிகளுக்கென்றே படைக்கப்பட்டவர்கள்.
அது சாஸ்திர சம்மதமானது. தாசிகளை ஒழித்துவிட்டால் பரதநாட்டியக் கலை ஒழிந்துவிடும். சங்கீதக் கலை அழிந்துவிடும். ஆண்டவன் கட்டளையை மீறுவது அடாத செயலாகும் அநியாயமாகும் என்றார். முத்துலட்சுமி உங்களுக்கு அக்கா தங்கைகள் இல்லையா? பெண்கள் இல்லையா? மனைவி இல்லையா? உங்கள் குடும்பத்தில் எந்தப் பெண்ணையாவது இதுபோன்ற தொழிலுக்கு அனுப்புவீர்களா? என்று கேட்டதோடு சத்தியமூர்த்தி பேயறைந்து அமர்ந்துவிட்டார். பாரிஸ் வரை சென்று பெண்களின் உரிமை சார்ந்த குரலை முத்துலட்சுமி எழுப்பினார். திருமணமே வேண்டாம் என்று இருந்தவர் சுந்தர ரெட்டியை மணந்து கொள்ள சம்மதித்தார். திருமண உறவில் இருவரும் சமமானவர்கள். என்னுடைய விருப்பங்களுக்குத் தடையாக இருக்கக் கூடாது போன்ற பல விதிகளை சுந்தர ரெட்டி ஏற்ற பின்னே திருமணம் செய்து கொண்டார். சடங்குகள் இல்லாத திருமணமாகவும் அது அமைந்தது. தேவதாசி முறையை சட்டம் இயற்றி மட்டுமே ஒழித்துவிட முடியாது என்கிற தெளிவு முத்துலட்சுமி அவர்களுக்கு இருந்தது. தேவதாசி முறை ஒழிப்பால் ஆதரவற்றுப் போன பெண்களுக்கு என்று அடைக்கலம் தர இரண்டு இல்லங்கள் சென்னையிலே இருந்தன. ஒன்று பிராமணப் பெண்களுக்கு மட்டுமானது. இன்னொன்று பிராமணர் அல்லாதவர்களுக்கு உரியது. அன்று நள்ளிரவில் அவரின் வீட்டுக் கதவை மூன்று இளம் பெண்கள் தட்டி அடைக்கலம் கேட்டார்கள். தான் பொறுப்பில் இருந்த அரசு மருத்துவமனையின் கீழ் வரும் விடுதியின் பொறுப்பாளரைப் பார்க்கச் சொல்லி அனுப்பினார். அந்தப் பெண்களின் குலத்தின் பெயரைச் சொல்லியும் அவர்களின் பண்புகளை கேவலப்படுத்தும் வகையிலும் வசைபாடல்களை நள்ளிரவில் அவர்கள் எதிர்கொள்ள நேர்ந்தது. கண்ணீரோடு முத்துலட்சுமி அவர்களின் வீட்டுக் கதவைத் தட்டினார்கள். அந்தக் கணமே தன்னுடைய வீட்டையே பெண்களுக்கான ஆதரவு இல்லமாகவும் மாற்றினார். சில காலத்துக்குப் பிறகு ஆதரவற்ற பெண்களுக்கு அடைக்கலம் தருவதற்காக என்று அவ்வை இல்லத்தை உருவாக்கினார். அவரிடம் அடைக்கலமான அந்த மூன்று பெண்களும் மருத்துவர், ஆசிரியர், செவிலியர் என்று சாதித்துக் காட்டினார்கள். அவ்வை இல்லத்தின் பெண்களின் கல்வியை முத்துலட்சுமி தானே கவனித்துக் கொண்டார். தான் படித்த சென்னை மருத்துவக் கல்லூரியின் நூற்றாண்டு விழா கொண்டாட்டத்தின் போதே புற்றுநோய்க்கு என்று தனியான ஒரு மருத்துவமனையை உருவாக்க வேண்டும் என்று குரல் கொடுத்தார். தன்னுடைய தங்கையை புற்றுநோய்க்கு இளம் வயதிலேயே இழந்ததன் வலி தான் அது என்றும் கூறினார். சமூகத்தில் இருக்கும் அனைவருக்கும் புற்றுநோய் சிகிச்சை தர வேண்டும் என்றும் கனவு கண்டார். இலவசமாக சேவை செய்ய வேண்டும் என்று அவர் தன்னுடைய கனவை விளக்கினார். விடுதலைக்குப் பிறகு அப்போதிருந்த மருத்துவ அமைச்சரிடம் உதவி கேட்டார். ஏன் மக்கள் புற்றுநோயால் மட்டும்தான் இறக்கிறார்களா என்று துடுக்காக பதில் வந்தது. சுகாதார செயலாளர் உங்களின் முயற்சிகளுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஆனால் என்று இழுத்து இந்த மாதிரி திட்டமெல்லாம் தேறாது என்று எழுதியிருந்தார்.
அப்போது அமெரிக்காவில் போய் மேற்படிப்பு படித்துவிட்டு வந்திருந்த மகன் கிருஷ்ணமூர்த்தியை அழைத்தார். அவரோடு அரசு மருத்துவ வேலையை துறந்திருந்த சாந்தாவும் இணைந்து கொண்டார். அடையார் புற்றுநோய் மருத்துவமனைக்கான அடித்தளம் போடப்பட்டது. பெரிதாக கையில் பணம் இல்லை என்றாலும் மக்களின் உயிர் காக்க ஓடி ஓடி நிதியும் திரட்டினார். எளிய இடத்தில் அடையார் புற்றுநோய் மருத்துவமனை 12 படுக்கைகளோடு எழுந்தது. இன்றைக்கு கிட்டத்தட்ட 500 படுக்கைகளோடு வருடத்திற்கு 2 லட்சம் புற்றுநோய்களுக்காக சிகிச்சை அளிக்கும் மையமாக அவரின் விதை விழுதுகள் பரவி விரிந்துள்ளது. அரசியல் களத்திலும் அயராது இயங்கிய முத்துலட்சுமி தன்னுடைய மருத்துவர் பணியை விட்டுவிடவில்லை. மருத்துவத்தை பொருளீட்டும் முதலீடாக பார்க்காமல் எளியவர்கள் குறித்த கரிசனத்தோடு இயங்கினார். பொது வாழ்க்கையில் மூழ்கி குடும்பத்தை கண்டு கொள்ளாமல் இருக்கவில்லை. அவருடைய தங்கை நல்லமுத்துவை தன்னுடைய செலவிலேயே படிக்க வைத்தார். அவர் ராணி மேரி கல்லூரியின் முதல் இந்திய முதல்வராக பொறுப்பேற்று சாதித்தார். இந்த வீடியோவில் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி நிகழ்த்திய முக்கியமான நிகழ்வுகள் பற்றி நம்ம பார்த்தோம். இந்த மாதிரி நிறைய சுவாரஸ்யமான கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.